ஹாய் காய்ஸ், நம்மளுடைய Trending Job சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவசரமாக வந்த நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர். எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா பெண் ஆசிரியர் போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டியே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இல்லை. ஏன்னா இனச்சுழற்சி இருக்குது, அதே மாதிரி டெட் எக்ஸாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு போட்டியே இருக்காது. யாரெல்லாம் எலிஜிபிலிட்டியாக இருக்கீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். போட்டியே இல்லாத வேலை வாய்ப்பு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். சம்பளம் உங்களுக்கு அரசு விதிகள் படி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறுவா சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாம் இப்போ வாங்கலைன்னா எப்போ ஜாப் வாங்குறது? நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு வேகன்சி தான் வருது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட்டு அடுத்த டைம் ஏதாவது அதிகமாக வந்தால் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கவே நினைக்காதீங்க. ஆசிரியர் வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றோ ரெண்டோ இந்த மாதிரி தான் வேகன்சி வரும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்துன்னு போகும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் அப்படியே போயிட்டே இருக்கோம். வயசு தான் ஆகிட்டே இருக்குமா ஒழிஞ்சு எந்த அரசு வேலைக்கும் போக முடியாது. ஸோ ஒரு வேக்கன்சியாக இருந்தாலும் விண்ணப்பிங்க, அந்த இடத்துல போய் நேர்காணல் அட்டன் பண்ணுங்க. நமக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போகும்போது நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம், ஏன் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறது தெரிஞ்சு அடுத்த இன்டர்வியூக்கு போகும்போது நம்ம அதை சரி பண்ணமாவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி ஆசிரியர் வேலை வாய்ப்பு தொடர்பாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Trending Job சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக பாருங்க, உங்களுக்கு அரசு உதவி பெறும் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அது இளங்கலை பட்டதாரி ஆசிரியருங்க. முதுகலைங்கும் போது கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மேக்சிமம் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை படிச்சிருக்க மாட்டாங்க, இளங்கலை தான் படிச்சிருப்பாங்க. அதனால இளங்கலை வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அப்போ முதுகலை படிச்சிருந்தா விண்ணப்பிக்க கூடாதானா? கண்டிப்பாக விண்ணப்பிக்கலாம். பணியிடம் பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான பணியிடம். தேவைப்படும் பாடம் பார்த்தரலாம். பாடம் பொறுத்த வரைக்கும் அறிவியல் பாடத்துக்காக கேட்குறாங்க. இந்த அறிவியலுங்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாக பிரியுது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்ஸ், அதாவது இயற்பியல் அண்டு வேதியியல் கெமிஸ்ட்ரி நம்ம சொல்லுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயாலஜின்னு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, உயிரியல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மூணுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் எடுத்து படிச்சிருந்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பிஎஸ்சி பிஎட் ட்ரைனிங் படிச்சிருக்கணும். அதுதான் இளங்கலை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி பிஎஸ்சி படிச்சுட்டு அடுத்து பிஎட் முடிச்சிருந்தீங்களா இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் கம்பல்சரி பிஎட். இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் எஸ்சி ஏ பிரிவினர் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் பாருங்க, அரசு விதிகள் படி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதான் முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம். ஸோ டெட் எக்ஸாம் பேப்பர் ஒன்றா பேப்பர் டூவா எதுவும் மென்ஷன் பண்ண கிடையாது. ஆனால் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. இந்த சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, விண்ணப்பிங்க. நீங்கள் இதே மாவட்டத்தில் இல்லைனாலும் சரி, நீங்கள் இதே மாவட்டத்தில் இல்லைனாலும் சரி, வேறு மாவட்டம் பக்கத்தில் இருந்தாலும் சரி விண்ணப்பிங்க. ஏன்னா அடுத்தவங்களுக்கு கிடைக்காது, உங்களுக்கு கூட கிடைக்கலாம், லக்கா கூட இருக்கலாம். விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், degree and T C, resume with photo வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அடுத்து பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ்னு எதுவும் மென்ஷன் பண்ண கிடையாது. இருந்தாலும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுப்பாங்க. சாதி சான்றிதழ் கட்டாயம். சாதி சான்றிதழ் நீங்கள் வைக்கலன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க இனச்சுழற்சிக்காக. இதர சான்றிதழ், கம்ப்யூட்டர் கோர்ஸ், ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். டெட் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேப்பர் டூவா பேப்பர் ஒன்னா பாஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி பொறுத்த வரைக்கும் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க. நம்ம எஸ்டர்டே போட்டிருந்தோம் பெண் ஆசிரியர்னா அது இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒன் ஹவர் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தொடர்பான வேலைவாய்ப்பு தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் பாருங்கள், செயலாளர் ஏவி மேல்நிலைப்பள்ளி, சங்கரன் கோவில், தென்காசி மாவட்டம் six two double seven five six. இந்த தென்காசி இந்த வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருக்கு இந்த ஸ்கூலு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் வருது. ஏவி மேல்நிலைப்பள்ளி, சங்கரன் கோவில், தென்காசி மாவட்டம். இந்த அட்ரஸுக்கு நீங்கள் அதை பற்றிலாம் விண்ணப்பிங்க. நம்மளுடைய Trending job சேனலில் அரசு உதவி பெறும் பள்ளியாக இருக்கட்டும், தனியார் பள்ளியாக இருக்கட்டும், ஏதாவது வேகன்சி வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுவோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கிறீங்களான்னு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது மட்டும் கிடையாதுங்க, பல வகையான ஜாப்ஸ் எல்லாமே நான் போஸ்ட் பண்ணிட்டுருக்கிற முக்கியமான ஜாப்பு எல்லாமே விண்ணப்பிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங்.